எத்தனை அபிஷேகம் பண்ணீங்க?
பதினோரு வகையான அபிஷேகம் பண்ணேன் சாமி. இந்த வாட்டி
உங்கள் வீட்டில் எல்லோரும் சேர்ந்து வந்து பண்ணீங்களா?
ஆமாம் சாமி, அப்போ ஆகஸ்ட் இருபத்தி ஏழாந்தேதி பண்ணது. ஆக்சுவலாக அன்றைக்கி எனக்கு திருமண நாளும் கூட. என் நானும் என்னுடைய மனைவி குழந்தைகள் எல்லாருமே வந்து சேர்ந்து வந்து இது பண்ணோம். அது மிகப்பெரிய வாய்ப்பு வராகி தாய் கொடுத்தாங்க சாமி மூலியமாக அந்த வாய்ப்பு.
அன்றைக்கி என்ன திதி?
பஞ்சமி திதி சாமி. காலை
அன்றைக்கி அன்றைக்கி வேறு விசேஷமான தினம்.
வி விநாயகர் சதுர்த்தியும் பஞ்சமி திதி, விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச கொஞ்ச நேரத்தில் அப்படியே பஞ்சமி திதி ஆரம்பிச்சிருச்சு நாலு மணி போல் அன்னைக்கு பண்ணது சாமி.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் பிரார்த்தனை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலிதம் கிடச்சிச்சு? அபிஷேகம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் என்ன வெற்றி கிடச்சிச்சு?
இப்போ அபிஷேகம் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் அந்த கேஸ் வந்து ஒன் ஒன்றாந்தேதி வந்து தீர்ப்பாச்சு, அது ஜட்ஜ்மெண்ட் இதாச்சு. அது வந்து சாதகமாக வந்து அமைஞ்சிருக்கு சாமி.
ரொம்ப சந்தோஷமாக உங்களுக்கு?
ரொம்ப மன திருப்தி.
உங்களுடைய முகமாற்றமே நான் நிறையா பார்க்குறேன். அன்றைக்கி நீங்கள் பார்க்க உங்களை பார்க்கும்போது உள்ள முகமும் இன்றைக்கி வராகி பூஜை கையில் எடுத்து அந்த மாற்றம் நிறையா தெரியுது. இனி அடுத்து வரக்கூடிய காலங்களில் சாமியோட உத்தரவு குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் வரும். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஏற்பட்ட அந்த விஷயங்கள்லாம் நிறையா மாற்றத்தை கொடுக்கும். இன்றைக்கி எதுக்கு வந்திருக்கீங்க?
இன்றைக்கி வந்து வராகி இவங்களுக்கு அபிஷேகம் பண்ணுறக்காண்டி வந்திருக்கு சாமி. இன்றைக்கி பௌர்ணமி, அது அது பண்ணணும் அப்படின்னு சொல்லி சாமி சொன்னாங்க.
அடுத்த கோரிக்கை என்ன உங்களுக்கு?
அடுத்த கோரிக்கை வந்து அந்த இடம் வந்து கொஞ்சம் நம்ம விற்பனை இது பண்ணணும் சாமி. அது கொஞ்சம் நல்ல விலைக்கு போய் இருக்கிற கொஞ்சம் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் தீரணுன்றக்காண்டி வந்திருக்கேன் சாமி.
ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீரும். சாமி மேலே நம்பிக்கை வைங்க, நல்லது நடக்கும்.
நன்றி.
ஹரி ஓம். நம்ம ஆசிரமத்துக்கு எத்தனை முறை வந்திருக்கீங்க இப்போ?
ஒரு அஞ் அஞ்சாறு முறை சாமி.
ஆசிரமத்துலேருந்து நம்ம வீடு எவ்வளோ தூரம்?
ஒரு ஆறு ஆறு கிலோமீட்டர் இருக்குது சாமி.
உங்களுடைய பிரார்த்தனை என்ன?
பிரார்த்தனை வந்து இப்போ இடம் வந்து ஒரு கே கேஸில் இருந்துச்சு சாமி, தோட்டத்து இடம். அதை கேஸை வந்து நமக்கு சாதகமாக வரணும், நா நியாயமான தீர்ப்பாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருந்தோம். இது பண்ணிட்டு வாராகி உங்களுக்கு வந்து நம்ம
இப்போ இங்கே வந்து நிறையா தடவை சாமியை தரிசனம் பண்ணிட்டு போயிருக்கீங்க. அவருக்கு வேண்டியதெல்லாம் ஆரத்திலாம் பண்ணிட்டு போயிருக்கீங்க. இப்போ வராகி சிலை வந்தோன்னே நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்களுக்கு எப்படி உத்தரவு கொடுத்தாங்க?
வர
யார் கொடுத்தாங்க?
வராகி சிலை வந்ததுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணுறக்காண்டி நான் இது பண்ணேன் சாமி. ஆக்சுவலாக வராகி சிலை நான் இது பண்ணிட்டே இருந்தேன். அன்றைக்கி போகணுன்னு சொல்லி ஒரு ஒரு உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அங்கே வந்து பார்த்த அப்புறம் தான் இருந்துச்சு வராகி சிலை வந்திருந்ததே எனக்கு பெரிய ஒரு இதாக இருந்துச்சு, ஒரு பிரமிப்பாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுக்கான அபிஷேக முறைகள் வந்து சாமி வந்து நீங்கள் சொ சொன்னாங்க. அது மூலியமாக ஒரு பதினோரு வகையான அபிஷேகம் இது செய்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடச்சிச்சு. அதுதான் சாமி பண்ணேன்.
சாமி, உங்கள் பேர் என்ன?
ரா ராதாகிருஷ்ணன்,
என்ன படிச்சிருக்கீங்க?
எம் எம்எஸ்டபிள்யூ படித்தேன் சார்.
உங்கள் சொந்த ஊர் எது?
செம்மணிப்பட்டி.